இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த மிதுன ராசி என்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசி என்பர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மிதுன ராசி அப்படிங்கிறது புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு மனோதைரியம் உள்ளவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். எல்லாத்தையுமே சீர்தூக்கி பார்ப்பாங்க. இதில் எந்த அளவுக்கு நியாயம் இருக்குது, எந்த அளவுக்கு கெடு பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் சீர்தூக்கி அதில் உள்ள நுணுக்கங்களை ஆராய்ந்து ஒரு துல்லியமாக ஒரு நீதி வழங்கக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. நெருங்கி பழகிய நண்பர்கள் கூட இவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி அப்படின்னா கொஞ்சம் தயங்குவாங்க. அவங்ககிட்ட போய் நம்ம உதவி கேட்கறதா, நம்ம கேட்க வேண்டாம், நம்மளே எப்படியாவது சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனோபக்குவம் உள்ளவங்க இந்த மிதுனராசி என்பர்கள். எங்காவது யாருக்கிட்டையாவது நம்ம உதவின்னு போய் கேட்டால் அவங்க நம்மளை ஏதாவது நினச்சிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ளேயே வரும். உங்களுக்கு அந்த மாதிரி வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த மிதுனராசி என்பர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் தெரிவிங்க. அலுவலக வேலையெல்லாம் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வீங்க. அதெல்லாம் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதோடு கூட நல்ல ஒரு பாராட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்களையும் அனுசரித்து போக தெரிந்தவங்க அப்படின்லாம் இந்த மிதுனராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரியோட பேசும்போது சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். அது கிடைக்கும் போது சின்ன சின்ன தடைகள் வரும். சக ஊழியரால் அல்லது ஏதாவது ஒரு பதவி உயர்வோ இல்லை சம்பள உயர்வோ கிடைக்கிற டைமில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகள் வரும். இந்த மிதுனராசி என்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி ஏதாவது மேல் சலுகைகள் கிடைக்கும் போது சின்ன சின்ன தடைகள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாக்குஸ்தானத்தோடைய அதிபதி சந்திரன் என்பதனால வானத்தில் நிகழும் மாயாஜலங்களை போல இவங்களுடைய மனதில் சின்ன சின்ன மாற்றங்கள் அப்பப்போ நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்தானம் செலவுகளையும் சேமிப்புகளையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். எவ்வளோதான் பணம் சம்பாதிச்சாலும் சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் ஏற்படும். மூத்த சகோதரர்கள் மீது, இளைய சகோதரர்கள் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க. மூத்தவங்களை விட இளையவங்க இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இவங்களுக்கு உத்தியோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்தியோகஸ்தானத்தோட அதிபதி குரு வருவதனால ஒரே இடத்துல பணி செய்ய உங்களால் முடியாது. எங்கேயாவது ஒரு ஓடிக்கிட்டோ அல்லது ஏதாவது சுற்றிக்கிட்டோ அலைஞ்சிக்கிட்டோ செய்கிற மாதிரி ஒரு வேலை தான் பெரும்பாலும் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு கிடைக்கும். அட்லீஸ்ட் நடந்துக்கிட்டு வேலை செய்கிற மாதிரி தான் பெரும்பாலும் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி தொழில் அமைந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த மிதுனராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தெரிவிங்க. இந்த மிதுனராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது வருகின்ற நாட்களில் நீங்கள் திட்டமிடுற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான பலனை தரக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா ராசி அதிபதி புதன் 6 மற்றும் 11ஆம் அதிபதி செவ்வாயுடன் சற்று இணக்கமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பேச்சு திறன் இருக்கும். அதனால் தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அதற்கேற்ற சுற்றுச்சூழலும் உங்களுக்கு அமையும். அதனால் நீங்கள் பேசுகிறது, உங்களுடைய தைரியம், இது எல்லாமே நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதோடு கூட வேலையில் ஒரு சிலருக்கெல்லாம் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். சக ஊழியரால், மேலதிகாரியால் ஏதாவது ஒரு குறை பிரச்சனை இந்த மாதிரி இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் சரியாகும். தொழில் உத்தியோகம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக வெளியூர்லேருந்து வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு லோன் வேணும் அப்படின்னு அப்ளை பண்ணியிருந்துப்பீங்க. அது கிடைக்காம தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அப்புறம் அப்புறங்கிற மாதிரி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு கூட ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். அதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட்டாளர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதோட கூட கரெக்டாக இருக்கா, வரவு செலவெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் அடிக்கடி நீங்கள் செக் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கவனமாக செயல்படணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் வரன் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் தசாபுத்தி எப்படி இருக்குது, வலிமையாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு டைமு ஜோதிடர்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் பார் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி டிஸ்கஷன் பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். மிதுனராசி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் முயற்சி பண்ணுங்கள். பொதுவான கிரகங்கள்னு எடுத்துகிட்டா உங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோக பலனை தரக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. அதனால் இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறுவீங்க.
சித்தப்பா அல்லது மூத்த சகோதரர் அல்லது சகோதரிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எடுக்கிற விஷயத்தை ஓரளவுக்கு சக்ஸஸாகவும் அவங்க மூலிமா உங்களுடைய உறவுகள் மூலிமா அது வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. போட்டி பந்தயங்கள்லாம் இந்த மிதுன ராசி மாணவர்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா கூட அந்த தொழில் கரெக்டாக இருக்கா, நிதி சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா நிதி சம்மந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வரும். புதிய சொத்து வாங்குறவங்க அந்த பத்திரத்தெல்லாம் கரெக்டாக இருக்கா, வில்லங்க ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குறது நல்லது. வண்டி வாகனம் வாங்க போகிறீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுனராசி என்பர்கள் கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுக்கிட்டு வாங்க. அதோடு கேட்குறதும் நல்லது. எங்களால் படிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கேளுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற முருகப்பெருமானோட மூல மந்திரங்களை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடி விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். வாங்க நம்மளுடைய மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சத்ரு ஜெயஸ்தானத்தில் குருவுடைய பார்வை ஆட்சியாக வந்து அமர்ந்திருக்கிறதுனால அங்கு செவ்வாயும் இருக்கிறதுனால எடுக்கிற வேலையை டக்கு டக்குன்னு செய்து முடிப்பீங்க. எடுக்கிற வேலையில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொன் பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு நிலம் மனை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதோடு கூட நிதி சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள், ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகுவும் கேதுவும் நீங்கள் எடுக்கிற முயற்சியை வெற்றியாக்குவாங்க. பணப்புழக்கத்தை ஓரளவுக்கு அதிகப்படுத்துவாங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வர தகவல்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாகவும் நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும் அமையும். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அதோடு கூட அவங்களுடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்களே கேட்காம ஒரு சிலர்லாம் அந்த காலகட்டத்தில் வந்து உதவி செய்வாங்க. குறிப்பாக உங்களுடைய சித்தப்பாக்கள், அண்ணன் சகோதரர்களால் ஏதாவது ஒரு உதவி இந்த காலகட்டத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். அது ரொம்ப மகிழ்ச்சியை உங்களுக்கு தரும். புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் குரு பகவான் குடும்பத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ வரும். எதிர்பார்த்த விஷயங்கள் சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு பக்கம் தேடி வந்தாலும் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் இறங்குங்க, ஓரளவுக்கு வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் தற்போது கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அங்கு உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய அந்த பொருளானது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஒவ்வொரு முறையும் அதில் அரிசியோ அல்லது பட்டோ இந்த மாதிரி வஸ்திரமோ ஏதாவது ஒன்று வைக்கிறாங்க. அப்போ மிகப்பெரிய தாக்கம். ஒரு டைம் பார்த்திங்கன்னா அரிசி வைத்திருந்தாங்க. அப்போ அரிசியோட விலை அதிகரிச்சிச்சு. அதோட கூட ஒரு முறை பட்டு வைத்திருந்தாங்க. அப்போ பார்த்திங்கன்னா பட்டோடைய விலைகள்லாம் கொஞ்சம் அதிகமாச்சு. இந்த முறை கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கு. இதனால் என்னென்ன பின்விளைவுகள் வரும் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. சரி, இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.